വണ്ടിപ്പെരിയാർ പോബ്‌സ് എസ്റ്റേറ്റ് തൊഴിലാളികൾ പണിമുടക്കി സമരം ചെയ്തു. എസ്റ്റേറ്റ് മാനേജ്മെന്റിന്റെ ഇരട്ട നീതിയിൽ പ്രതിഷേധിച്ചാണ് പണിമുടക്കിയതെന്ന് തൊഴിലാളികൾ പറഞ്ഞു.
കഴിഞ്ഞ ഏഴ് മാസക്കാലമായി വണ്ടിപ്പെരിയാർ പീരുമേട് മേഖലയിൽ പ്രവർത്തിക്കുന്ന പോപ്സ് എസ്റ്റേറ്റ് വക തേയിലത്തോട്ടത്തിൽ തൊഴിലാളികൾക്ക് ശമ്പളം കൃത്യമായി ലഭിക്കുന്നില്ല. ഏറ്റവും അവസാനം ചെലവ് കാശ് മാത്രം നൽകാമെന്നാണ് മാനേജ്മെന്റ് അറിയിച്ചിരുന്നത്. ഇതനുസരിച്ച് ഒരു മാസം ആയിരത്തി അഞ്ഞൂറ് രൂപ മാത്രമാണ് ഒരു തൊഴിലാളിക്ക് ലഭിക്കുക. എന്നാൽ നെല്ലിമല എസ്റ്റേറ്റിലെ തൊഴിലാളികൾക്ക് ശമ്പളം നൽകുകയും ചെയ്തു. ഈ ഇരട്ട നീതിയിൽ പ്രതിഷേധിച്ചാണ് മഞ്ചുമല ലോവർ ഡിവിഷനിൽ പണിമുടക്കി തങ്ങൾ സമരം നടത്തിയതെന്ന് തൊഴിലാളികൾ പറഞ്ഞു.
கொஞ்ச காலமா இந்த தொழிலாளிக்கு சம்பளம் கொடுக்காம பெண்டிங் பெண்டிங் போட்டு ரொம்ப துரோகம் செஞ்சுட்டு கடைசியில நம்ம பார்ட்டி இடப்பட்டு அரசியல் ரீதியாக எல்லாம் இடப்பட்டு ஒரு நாளைக்கு இருநூத்தம்பது ரூபா என்ற ஒரு வீதத்துல ஆறு நாளைக்கு வேலைஞ்சா ஆயிரத்தி ஐநூறு ரூபா அப்படி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது கூட கொஞ்சம் பரவாயில்ல, ரெண்டு பேர் வேலை செய்யும்போது மூவாயிரம் கிடைக்கும். கட்டி மட்டும் எப்படியோ இந்த இப்போ உள்ள சூழ்நிலைக்கு ரொம்ப புத்தி மட்டும் தான் இருந்தாலும் அது கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்படி போய்கிட்டு இருக்கும்போது இந்த போன இந்த ரெண்டு மூணு நாளைக்கு இடையில சம்பளம் ஏற்றும் போது நெல்லிமலைக்கு ஜனவரி மாச சம்பளமும் பாக்கி உள்ள எஸ்டேட்டுக்கு இந்த குறைஞ்ச சம்பளம் ஏற்றி விடுறாங்க. இது அங்கீகரிக்க முடியாது, இது நியாயம் இல்லை. அவங்க சொல்றது என்ன கேட்டா அவங்க தறி வெட்டினாங்க, தடையிறாங்க, அதனால அப்படி கொடுத்தோம். அந்த நியாயம்லாம் எங்களுக்கு ஏற்றுக்கிற முடியாது. எங்களுக்கும் அவங்களுக்கு கொடுத்தது மாதிரி எங்களுக்கும் அந்த சம்பளம் கொடுக்கணும்.
വിഷയത്തിൽ പരിഹാരമുണ്ടാകാത്ത പക്ഷം വരും ദിവസങ്ങളിലും ജോലിക്ക് ഇറങ്ങില്ലെന്നാണ് തൊഴിലാളികളുടെ നിലപാട്.
ഏറ്റവും കുറഞ്ഞ சம்பளம் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஆயிரம் ரூபா அஞ்சூறு ரூபா இவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்காங்க. இப்போ செலவாசி கொடுக்க மாட்டேன்னு இருக்காங்க. எஸ்டேட்னா வீடெல்லாம் ஒரு மாதிரி இது இந்த நிலமை தான் எஸ்டேட் வீட்டில் இருக்குது. பின்ன ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்கு ஃபீஸ் அடைக்க முடியாது. எல்ஐசி பிடிச்சிட்டு அடைக்கல, ப்ரோடமெண்ட் அடைக்கல, லோனு பைசா வாங்கினது அடைக்கல. இவங்க எப்படி செய்தாங்கன்னா நாங்கள் என்ன செய்யுது?
ഏഴ് എസ്റ്റേറ്റുകളാണ് മേഖലയിൽ പോപ്സ് കമ്പനിക്ക് ഉള്ളത്. രണ്ടായിരത്തി അഞ്ഞൂറോളം തൊഴിലാളികളും ഇവിടങ്ങളിൽ ജോലിയെടുക്കുന്നുണ്ട്. ഈ അവസ്ഥയാണെങ്കിൽ കൂടുതൽ കാലം മുന്നോട്ടു പോകാൻ കഴിയില്ലെന്നും തൊഴിലാളികൾ പറഞ്ഞു.